இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை, கடந்த மாதத்தில் நாம் புனித அந்தோணியார் வழியாக, அவருடைய பரிந்துரை வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றி செலுத்தவும், இந்த மாதத்தில் கடவுளுடைய நிறைவான ஆசீர்வாதங்களை புனித அந்தோணியாருடைய பரிந்துரை வழியாக பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். அந்தோணியாருக்கு மகிமை செய்கிறோம். அந்தோ அந்தோணியாருக்கு நாம் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் பெருமை சேர்க்கிறோம். Praise Lord, praise Lord, praise Lord. பிரியமானவர்களே, இன்று முதல் வாசகம், இன்று நம்முடைய திரு அவையானது புனித அருள் ஆனந்த ஜான் டி பிரிட்டோ உடைய விழாவை கொண்டாடுவதால் அந்த வாசகம் வாசிக்கப்பட்டது. ஆனால் என்னுடைய சிந்தனைக்கு இன்றைக்கு வழக்கமாக கொடுக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தையே நான் என்னுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். அருளானந்தத்தை பற்றி நமக்கு நிறைய தெரியும். ஓரியூர் என்கின்ற அந்த திருத்தலத்துக்கு சென்றால் அவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் தமிழகத்திலே பல இடங்களுக்கு, நம்முடைய சென்னை, செங்கல்பட்டு, மதுரை, ராமநாதபுரம், ஓரியூர் இப்படி பல்வேறு இடங்களுக்கு சென்று அவர் நற்செய்தி போதித்தார். இறுதியிலே அவர் நற்செய்திக்காக உயிர் விட்டார். மரித்த சாட்சியாய், மறை சாட்சியாய் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய தேசத்தில் அவர் உயிர் விட்டார் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அவருடைய விழாவை இன்றைக்கு கொண்டாடுகிற போது புனித அருளானந்தருடைய விழாவினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Happy feast. இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல இன்றைய நற்செய்தி வாசகத்தையே நான் இன்றைக்கு மறையுரையாக நான் எடுத்துக்கொள்கிறேன். நற்கருணை ஆராதனையிலே பார்த்தது போல இரு பெண்கள் சுகமடைகிறார்கள். ரெண்டு பேர் ஆண்டவர் இயேசுவால் குணப்படுத்தப்படுகிறார்கள். ஒன்று தொழுகை கூட தலைவனுடைய மகள், அவளுக்கு வயது பனிரெண்டு. இன்றைக்கு இன்னொரு பெண் குணமடைகிறாள். அவள் நோய்வாய்ப்பட்டு எத்தனை ஆண்டுகாலமாய் பெரும் பன்னிரண்டு ஆண்டுகாலமாய் பெரும்பாடுள்ள பெண்ணாக துன்பப்பட்டு கொண்டிருந்தார். இந்த எண் என்பது காமன் நம்பராக சிமிலாரிட்டிஸ் ரெண்டு புதுமையில் வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ரெண்டு பேருமே குணமடைந்தவர்கள் யாராக இருக்கிறார்கள்? பெண்களாக இருக்கிறார்கள். அங்கே சிறுமி குணமடைகிறாள், இங்கே நோய்வாய்ப்பட்ட பெண் குணமடைகிறாள். ரெண்டு புதுமைகளிலும் ஆண்டவர் வலியுறுத்துவது என்னவாக இருக்கிறது? நம்பிக்கை. அங்கே அம்மா உன்னுடைய நம்பிக்கை உனக்கு சுகம் அளித்தது. இங்கே இந்த நூற்றுவ தலைவனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதீர் என்று சொல்லி. அங்கே இயேசுவை தொட்டவர் குணமடைகிறார், இங்கே இயேசுவால் தொடப்பட்டவர் குணமடைகிறார். ரெண்டு பேருமே குணமடைகிறார்கள். இதெல்லாம் சிமிலாரிட்டிஸ், ஒரே ரெண்டு புதுமைகள் இருக்கக்கூடிய ஒரே விதமான ஒற்றுமையான விஷயங்கள். ஆனால் நிறைய ரெண்டு புதுமைகளுக்கும் இருக்கக்கூடிய வேற்றுமைகளும் இருக்கிறது. வேற்றுமைகள் அதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, தொழுகை கூடத்தினுடைய தலைவர் யார்? இவர் இவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஆராதனையை சொன்னேன், அவரை பற்றி நான் மறையுரையிலே சொல்லுகிறேன் என்று சொன்னேன். தொழுகை கூட தலைவன், the ruler of synagogue. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், யூத மக்களுக்கு ஒரே ஒரு ஆலயம்தான், ஒரே ஒரு ஆலயம். இப்போ நம்முடைய மறை மாவட்டத்தை பார்க்கிற போது இருக்கக்கூடிய எல்லா பங்கு தலங்களிலும் ஒரு ஆலயம் இருக்கும். அது தவிர கிளை பங்குகள் கூட இருக்கும். மறை மாவட்டத்துக்கு ஒரே ஒரு பேராலயம் எங்க இருக்கு? செங்கல்பட்டுல இருக்கு. ஒரே ஒரு பேராலயம், நிறைய பேராலயம் இல்லை, ஒரே ஒரு பேராலயம். ஆனால் யூத மக்களுக்கு இது போல பங்குகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்திலையும் ஆலயம் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு ஆலயம், அது எங்கே இருக்கு? எருசலேம் ஆலயம். இவர்கள் ஆண்டுக்கு ஒரு தடவையோ அல்லது ஆண்டுக்கு மூன்று தடவையோ மூன்று விழாக்களை பெரிதாக அவர்கள் கொண்டாடுவார்கள். மூன்று தடவை செல்வார்கள். முடியாதவர்கள் ஒரு தடவை செல்ல வேண்டும். ஆனால் அந்த ஒரு தடவை என்பது கண்டிப்பாக பாஸ்கா விழாவுக்கு கண்டிப்பாக அவர்கள் போக வேண்டும். ஏன் ஒரே ஒரு ஆலயம் வச்சிருந்தாங்க அப்படின்றால், அவங்களுடைய நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கையும் அதுதான், ஒரே ஒரு கடவுள். அப்போ ஒரே ஒரு கடவுள் இருக்கிறார் என்றால் எத்தனை ஆலயம் இருக்கணும்? ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் தான் கடவுள் இருப்பார். எனவே வேறு கோயில் கட்டக்கூடாது. யூத மக்களை பொறுத்தவரையும் வேறு கோவில் கட்டக்கூடாது. அதுதான் கடவுளுடைய ஆலயம், கடவுளுடைய இருப்பிடம், விண்ணக மண்ணகம் அல்லது மண்ணகத்தினுடைய விண்ணகம், புனித நகர் என்றெல்லாம் அந்த எருசலேம் ஆலயத்தை சொன்னாங்க. புனித நகர் என்று சொன்னார்கள். ஆனால் ஆண்டுக்கு ஒரு மூணு தடவை மட்டும் போயிட்டு வந்தால் போதுமா? மற்ற நாட்கள்ல எங்கே ஜெபிக்கிறது, எங்கே வேண்டுவது, எங்கே கடவுளுடைய வார்த்தை படிப்பது? அதற்கு தான் அவர்கள் தொழுகை கூடத்தை கட்டி வைத்தார்கள். ஒரு பத்து குடும்பங்களுக்கு ஒரு தொழுகை கூடம், அது ஒரு வீதிக்கு ஒரு தொழுகை கூடம். நம்முடைய கிராமங்களை பார்த்தோம்னா ஒரு வீதிக்கு ஒரு கெபி ஒன்று கட்டியிருப்பாங்க. அதுபோல தொழுகை கூடத்தை வைத்து அவர்கள் வழிபாடு நடத்துவார்கள். இன்றைக்கு நாம் படித்த நற்செய்தி வாசலில் வரக்கூடியவர் அந்த தொழுகை கூடத்தினுடைய தலைவன். தொழுகை கூடத்தினுடைய தலைவன் is the incharge. அந்த தொழுகை கூடத்தினுடைய தலைவன், அவனுடைய பணி என்ன? அவர்களுடைய ஓய்வு நாள் வருகிற போது, அவர்கள் வியாழக்கிழமை ஓய்வு நாள், அந்த வியாழக்கிழமை வருகிற போது அவர்கள் அந்த தொழுகை கூடத்தில் வந்து ஜெபிப்பாங்க. நாம ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகிற போது அப்படியே வந்து அப்படியே பூசையில பங்கெடுக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்க ஒருத்தர் இந்த பூசைக்குண்டான காரியங்களை எல்லாம் தயார்படுத்துகிறார். யாரு? தொழுகை கூட தலைவரா? இங்க இங்க உபதேசியார். உபதேசியார் இங்கே இந்த பலிபீடத்தை தயார்படுத்துகிறார். கேண்டிலு, அப்பம், ரசம், ஃபாதர்ஸ்க்குண்டான உடைகள் எல்லாம் தயார்படுத்துகிறார். ஆக இந்த ஆலயத்தினுடைய வழிபாடுகள் முன்பாகவே தயார் செய்யப்படுகின்றன. அதுபோல தொழுகை கூடத்திலே அவர்கள் வந்து ஜெபிப்பதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் தயாராக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டிய வேலை யாருடைய வேலை? தொழுகை கூட தலைவனுடைய வேலை. அந்த தலைவன் அங்கே நடக்கக்கூடிய வாசகங்களை எடுத்து வைப்பார். இந்த வாச இந்த மறைநூலை அவர்கள் படிக்க வேண்டும். யார் படிப்பது? அவர் முடிவு செய்வார், இவர்தான் படிக்க வேண்டும். படித்த வாசகங்களுக்குண்டான விளக்கங்களை கொடுக்க வேண்டும். அந்த விளக்கங்களை கொடுப்பதற்கு தயார் நிலையிலே ஆட்களை வைப்பது அவர்தான். இதுபோல ஏற்கனவே பியூஸ் எல்லாம் போட்டு நாம் ரெடியாக இருக்கிறது, வந்து உட்காருவது மிக எளிதாக இருக்கிறது. அந்த தொழுகை கூடத்தினை மக்கள் வசதிக்காக இருக்கைகளை அமைப்பது யார்? அவர் அமைக்கவில்லை என்றாலும் அதை பார்ப்பது யார்? அந்த தொழுகை கூட தலைவன். அந்த தொழுகை கூடத்தில் எவ்விதமான வழிபாட்டுக்கு இடையூறாக வரக்கூடிய எந்த விதமான நிகழ்வுகளும், டிஸ்டர்பன்ஸ் இங்கே நிறைய நடக்கும். மொபைல் பார்த்து நிற்பீங்க, நம்ம கண் முன்னாடியே தூங்கி நிற்பீங்க, நம்ம கண் முன்னாடியே கொட்டாவி விட்டு நிற்பீங்க. நம்மளை எரிச்சல் பண்ணுற போலேயே பிரசங்கத்தை சீக்கிரமாக முடிடா அப்படின்னு சொல்வது போல எத்தனை செய்ய முடியுமோ அத்தனை காரியங்களும் நாம் கூச்சம் இல்லாமல் செய்வோம் இல்லைங்களா? அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து ஒன்றுமே இல்லாத போல, ஒன்றுமே நடக்காத போல, மக்கள் பக்தியாக பிரசங்கத்தை கேட்கறது போல நாங்களும் நினச்சிக்கிட்டு பிரசங்கம் வைப்போம். ஆனால் அங்கே டிசிப்ளின், அந்த மறையுரைகள் கொடுக்கிற போது, இறைவார்த்தை படிக்கிற போது, வழிபாடு நடக்கிற போது எவ்விதமான இடையூறுகளும் நடைபெறாமல் இருப்பது, அதை பாதுகாப்பது யார்? பார்ப்பது யார்?
அந்த தொழுகை கூட தலைவன். There should be discipline, ஒழுக்கமாக இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒருவன் தான் is the president of synagogue. அவர் தொழுகை கூடத்தினுடைய தலைவன். அப்போ பாருங்க, அவர் அந்த ஊர்ல அந்த இடத்துல இருக்கக்கூடிய தொழுகை கூடத்தினுடைய எல்லா மக்களையும் அறிந்து வைத்தவனாக, அல்லது இவரை மற்ற எல்லாரும் தெரிந்து வைத்தவனாக, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகமாக, நபராக இந்த தொழுகை கூட தலைவன் இருப்பான் இல்லைங்களா? அவனுக்கு பெயர் கூட சொல்லப்பட்டிருக்கு. நான் ஆராதனையில் சொன்ன அவனுடைய பெயர் யாயிர், பெயர் கூட சொல்றாங்க. அப்போ முக்கியமான ஒரு மனுஷன். இந்த புதுமைக்கு வருவோம். பனிரெண்டு ஆண்டு காலமாய் இரத்தப்போக்கூடிய பெரும்பாடுள்ள அந்த பெண், அவளுக்கு பெயர் சொல்லப்பட்டதா? இல்லை, பெயர் சொல்லப்படவில்லை. இந்த தொழுகை கூட தலைவன் இருக்கக்கூடிய பணி, அவன் இருக்கக்கூடிய இடம் என்பது ஒரு ஆலயம், ஒரு கடவுள், கடவுளுடைய வார்த்தைகள், கடவுளை பற்றி சிந்திக்கக்கூடிய தொழுகை கூடிய தொழக்கூடிய ஒரு இடம்தான் தொழுகை கூடம். We call it as a church. நம்ம ஆலயம் என சொல்லுவோம். தொழுகை கூடத்தை ஒரு ஆலயத்துல வழிபாடு நடக்கக்கூடிய ஒரு புனிதமான இடத்துல இருக்கக்கூடியவன் தான் யாரு? தொழுகை கூட தலைவன். அப்போ அவனும் புனிதமாக இருக்கணும், டிசிப்ளினாக இருக்கணும், கடவுளுடைய வார்த்தை படிக்கணும், கடவுளை கும்பிடணும். ஆனால் இங்கே பார்க்கப்படுகிற பெண் ஜஸ்ட் ஆப்போசிட். என்னென்ன ரத்தப்போக்கு, அது ரத்தப்போக்கு என்பது பெரும்பாடுள்ள ஒரு நோய் என்பது அந்த சமூகத்திலே தீட்டுப்பட்டவள். தீட்டுப்பட்டவள் எங்க போகக்கூடாது? கோவிலுக்குள்ள போகக்கூடாது. அப்போ கோவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டவள் இந்த பெண். யாரையும் இவர் டச் பண்ணக்கூடாது, இவர் எந்த புனிதமான பொருளையும் தொடக்கூடாது, மனிதர்களுக்கு முன்பாக போய் நிற்கக்கூடாது. ஆக இந்த நோய்வாய்ப்பட்ட இந்த பெண் யூத சமூகத்தை பார்க்கிற போது அவள் ஒரு சாபக்கேடு. கடவுள் அவளை தண்டித்திருக்கிறார், நோய் பிடித்திருக்கிறது, கடவுளுடைய சாபக்கேடு வந்திருக்கிறது, அவள் ஒரு தீண்டத்தகாதவள். இங்க ரொம்ப புனிதமான தொழுகை கூட தலைவன் இங்கே சபிக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, எல்லாரும் இகழப்பட்ட, முன்னாடி வந்து நிற்கக்கூடாது, கோயிலுக்குள்ள போகக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது, பேசக்கூடாது என்று ஒதுக்கப்பட்ட ஒரு பெண். இவங்க ரெண்டு பேர் தான் இங்கே சுகம் அடைகிறார் அல்லது இயேசுவை தேடி வருகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த ஒரு செய்தியை தான் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்கிறோம். இங்கே பார்க்க தொழுகை கூட தலைவன் பார்க்கிற போது ரொம்ப பணக்காரன், வசதி கண்டிப்பாக இருக்கும், அவனுக்கு என்ன ஒரு குடும்பம் இருக்கிறது, அவனுக்கு என்ன ஒரு மனைவி இருந்திருக்க வேண்டும், ஒரு மகள் இருக்கிறாள். அந்த மகளுக்காகத்தான் இயேசுவிடம் வருகிறான். குடும்ப சூழலை பற்றி இயேசு அல்லது இந்த விவிலியம் மறைமுகமாக சொல்லுது. As a family. அவன் மகள் இருக்கிறான் என்று சொன்னா என்ன, அவன் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆச்சுன்னா என்ன, யார் இருக்கணும்? கணவன் இருக்கணும், குடும்பம் இருக்கணும். ஒரு குடும்பம் இருக்கிறது என்பதை அங்கே மார்க் நற்செய்தியில் சொல்லுகிறார். ஆனால் இந்த பெண்ணை பற்றி சொல்லுகிற போது என்ன சொல்றாங்க?
ஒன்றும் சொல்லலை, குடும்பத்தை பற்றி சொல்லலை, அப்படி யாருடைய பெண் என்று சொல்லலை, எங்கிருந்து வந்தான்னு சொல்ல, எதுவுமே சொல்லலை. ஒரு அனாதையை போல காட்டுகிறார். குடும்ப பின்னணி இல்லாத, அல்லது குடும்ப சூழலை பற்றி சொல்லாத, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு பெண்ம பெண்மணியாக இருக்கிறார். இங்கே குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவன், இங்கே குடும்பத்தை பற்றியுமே சொல்லாத, குடும்பமே இல்லாத ஒரு பெண். இது ஒரு வேற்றுமையாக நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் பார்க்கிற போது அடுத்த நிகழ்வாக இங்கே அவனிடம் பணம் இல்லை, பொருள் இல்லை, செல்வம் இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டான், காசெல்லாம் ஒன்றும் இல்லாம தான் இயேசுவிடம் அவன் வந்தான் அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை. அவன் காசு பற்றியோ பணம் இல்லை, பணமெல்லாம் செலவு பண்ணப்படி அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லாம தான் இயேசுவிடம் வந்தான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை. பணம் இருந்திருக்கும், செல்வம் இருந்திருக்கும், உடைமைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த பெண்ணை பற்றி சொல்லுகிற போது அவள் தன்னிடம் இருந்ததை எல்லாவற்றையும் செலவு செய்துவிட்டு, மருத்துவரிடம் செலவு செய்துவிட்டு அவள் இன்னும் மிக கேடுற்றாள். அப்போ எஸ் நத்திங். அவனுக்கு அவளுக்கு குடும்பம் மட்டும் இல்லை, வாழ்வதற்குண்டான ஒரு ஆதாரம் கூட கிடையாது, வாழ்வதற்குண்டான சாப்பாடுக்குண்டான ஒரு சூழல் கூட கிடையாது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நிர்கதியாய் அனாதையா நிற்கக்கூடிய ஒரு பெண். இதெல்லாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேற்றுமைகளாக நாம் பார்க்கிறோம். ஆனால் ரெண்டு பேர்கிட்டையும் ஒன்று ஒற்றுமையாக இருந்தது நாம் பார்த்தோம். என்னது? நம்பிக்கை. பிரியமானவர்களே, இயேசு உங்ககிட்ட பணம் இருக்கு, நீ தொழுகை கூடத்தில் இருக்கனால உன்னுடைய மகளை நான் குணப்படுத்த வருகிறேன் கிடையாது. அல்லது நீ ஒண்ணுமே இல்லாம இருக்கிற, உன்னை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன், உன்னை பார்த்து நான் வந்து ரொம்ப கவலைப்படுகிறேன், உன் நிலைமையை பார்த்து ரொம்ப பச்சாதாபம் படுகிறேன், அதுவும் கிடையாது. ரெண்டுமே கிடையாது. ஆனால் ரெண்டு பேருடைய நம்பிக்கையை ஆண்டவர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர், நம்பிக்கை மட்டும் கைவிட்டு விடாதீர். பிரியமான, இன்னைக்கு அதுதான் இன்றைய வாசகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கும். பல சமயத்தில் நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பல்வேறு சிக்கல்களில் நாம் உடனடியாக விட்டு விடுவது நம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையும் விட்டு விடுகிறோம். இனிமே முடியாது, இனிமே வாய்ப்பு கிடையாது, இதோட என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமே இருந்து என்ன பயன், செத்து போகலாம். வாழ்க்கையின் மீது கொண்டிருக்க எல்லா நம்பிக்கையும் வாழ்க்கையில் இது போல சிக்கல்கள் வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது நாம் விட்டு விடுகிறோம். சொல்லுவாங்களே, யானையினுடைய பலம் எதுல? யானை தும்பிக்கை. மனுஷனுடைய பலம் எதுல? நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆக ஆண்டு சொல்லுகிற நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. அதனால் தான் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டை ஜூபிலியாக கொண்டாடுகிற போது அவர் இந்த ஆண்டுக்குண்டான தலைப்பாக எதை வைத்திருக்கிறார்?
நம்பிக்கையின் எதிர்நோக்கின் பயணிகள். அந்த நம்பிக்கையை தான் புது மொழிபெயர்ப்பில் நாம் என்னவாக சொல்லுகிறோம்? எதிர்நோக்கு. நம்பிக்கையை தான் நாம் இன்றைக்கு நாம் எதிர்நோக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். நாம் எல்லாம் எதிர்நோக்கின் பயணிகள். எல்லாருக்கும் புரிகிறபடியாக நம்பிக்கையை வைத்துக் கொள்வோம். நாம் நம்பிக்கையை வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்பிக்கை இல்லாமல் பயணித்தீர்கள் என்றால் பயன் இல்லை. வாழ்க்கையிலே எந்த நம்பிக்கை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் எங்கே போய் சேருவோம்? இப்ப நீங்க எல்லாம் வந்து வீட்டிலிருந்து கிளம்பும் போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன நம்பிக்கை? சாமியார் ஒரு மணிக்குள்ள முடிச்சிருவாரு. இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஜேபிஆர் காலேஜ் நமக்கு ஃபோன் வந்துடுச்சு, எனக்கு உணவு கொஞ்சம் லேட்டாக வரும் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் சீக்கிரமாக கீழே போனாலும் கூட வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது இறை வார்த்தையாக கேட்டுட்டு இருப்போம். ஓகேங்களா? இறை திருத்தந்தை நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? நம்பிக்கையினுடைய பயணிகளாக இருங்க. இப்போ நீங்கள் வீட்டிலிருந்து வந்தீங்க, நாம் கண்டிப்பாக பாலவாக்கம் திருத்தலத்தை சென்று சேருவோம் என்ற நம்பிக்கை இருந்தனால்தான் இங்கே வந்தோம். கொஞ்சம் டவுட்டா போகிற போது என்ன ஆகுமோ ஏதாகுமோ, போவோமோ இல்லையா, சேருவோமோ இல்லையா அப்படின்னு நினைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? போவோமோ, வீட்டிலேயே தான் இருந்திருப்போம். நம்முடைய நம்பிக்கை தான் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை தான் நாம் இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போக நம்மை கொண்டு போகிறது. நம்பிக்கை இல்லாமல் பயணிக்க இயலாது. எனக்கு ஒரு குறிக்கோள் இல்லாம, ஒரு லட்சியம் இல்லாம, அதை அடைவேன் என்ற நம்பிக்கை இல்லாம நாம் அதை அடையவே முடியாது. அப்போ திருத்தந்தை சொல்கிறார், நாம் எல்லாம் நம்பிக்கையை முன்னாடி வச்சு, எதிர்நோக்க முன்னாடி வச்சு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்காகத்தான் நம்முடைய திருத்தந்தை இந்த ஜூபிலி ஆண்டை நம்பிக்கையின் யாத்திரைகள், நம்பிக்கையினுடைய பயணிகள் என்று சொல்கிறார். அதற்கு ஒரு சிலுவையை இந்த ஜூபிலி ஆண்டிலே நாம் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நாம் முன்பாக வைத்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த சிலுவை சற்று வித்தியாசமாக இருக்குது இல்லையா? ஆகிய இந்த சிலுவையை நமக்காக அல்லது திருச்சபைக்காக உருவாக்கியவர் ரிக்கார்டோ இசி என்கின்ற இத்தாலிய நாட்டை சார்ந்த ஒரு நபர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக இந்த சிலுவையானது நமக்கு உருவாக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லா மறை மாவட்டங்களிலும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மறை மாவட்டங்களும் ஒவ்வொரு மறைவட்டத்துக்கும் இந்த சிலுவையானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பங்குக்கும் இது இந்த ஆண்டிலே, இந்த ஜூபிலி ஆண்டிலே இது கொண்டு வரப்படும். இப்போது இது சோழிங்கநல்லூர் பங்கிலே இந்த சிலுவையானது இருக்கிறது. அங்கே அவர்கள் விழா எடுக்கிறார்கள், குழந்தை இயேசுவின் விழா. அங்கே ஆலயம் புதுப்பிக்கப்படுகிறது. அதனால் இந்த சிலுவை அங்கே வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கடன் வாங்கி உங்களுக்காக இந்த சிலுவையை இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். பிரியமானவர்களே, ஏன் இன்னைக்கு இந்த சிலுவையை கொண்டு வந்திருக்கிறோம் என்றால், இன்னைக்கு மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமையில இந்த நற்செய்தி வாசகம் நம்பிக்கை பற்றி பேசுவதனாலே இந்த ஜூபிலி ஆண்டு நம்பிக்கையினுடைய பயன், நம்பிக்கையினுடைய மக்களாக நாம் இருப்பதனால் இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் இந்த ஜூபிலி ஆண்டை நாம் தெரிந்து கொண்டு இந்த ஜூபிலி ஆண்டை நாம் பயணிப்போம். ஏற்கனவே ஒரு மாதம் முடிஞ்சிச்சு. இந்த பாலவாக்கம் பங்குக்கு இந்த சிலுவை வரப்போகிறது மார்ச் மாதம் தவ காலத்தில் வரப்போகிறது. அது வரைக்கும் நாம் ஜூபிலி பற்றி நினைக்காம ஜூபிலி பற்றி யோசிக்காமல் இருந்தால் ஒரு நாலஞ்சு மாதம் கடந்து போகும். எனவே நாம் ஜூபிலி ஆண்டை துவங்கி இருக்கிறோம். இதை மனதிலே வைத்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிற ஜூபிலிக்குண்டான சிலுவைகள் கூட இன்றைக்கு மற்ற பங்கிலிருந்து வந்தக்கூடிய பங்கு மக்கள் இதை நீங்கள் கொண்டு சென்று இந்த ஜூபிலி இயர் ஆண்டிலே திருத்தந்தை நாம் கொடுத்திருக்கிற நம்பிக்கையை இன்னும் நமதாக்கி கொள்ள ஒரு வாய்ப்பு எடுத்துக்கொள்வோம். இந்த சிலுவைக்கு பின்னாடி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும், ஒரு லோகோ ஒன்று ஒட்டப்பட்டிருக்கும். அது இந்த சிலுவைக்கு பின்னாடியும் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த லோகோ இந்த தெரியுதா? ஏதோ கலர்ஃபுல்லாக இருக்கு, ஆனால் என்ன தெரியுது? நீங்கள் வாங்கினீங்கன்னா கிட்ட வச்சு பார்த்துக்கலாம். இந்த லோகோவானது இப்படியாக அமைந்திருக்கிறது. ஒரு சிலுவை முன்பாக இருக்கிறது, அதுக்கு பின்பாக நான்கு மனித உருவங்கள் அங்கு இருக்கிற நான்கு பேர், நான்கு மனித உருவங்கள் அங்கே ப்ளூ, கிரீன், பின்னாடி எல்லோ, சிவப்பு என்கின்ற நான்கு மனிதர்கள் அங்கு இருப்பதாக நமக்கு இடம் இங்கே இடம் பெற்றிருக்கிறது. இந்த நான்கு பேரும் ஒருவரை ஒருவர் தழுவியபடியாக இருக்கிறார்கள். ஒருவர் ஒருத்தர் கட்டிப்பிடிச்சது போல இருக்காங்க. அந்த முதலாம் மாணவர் யாரை கட்டிப்பிடித்திருக்கிறார்? யாரை பிடித்திருக்கிறார்? கண்ணு தெலஃபாது. கீழே வந்து அவங்க யார் அது? அகர்வால் மருத்துவமனை முகாம் நடக்கிறது. அப்படி போகும்போது கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம், கண்ணு தெரியலன்னா. ஓகே, ரொம்ப சின்ன படமாக தெரியல. ஆக சிலுவையை பற்றி கொண்டிருக்கிறார். முதலாம் மாணவர் சிலுவையை பற்றி கொண்டிருக்கிறார். மற்ற மூன்று நபர்கள் அவரை பிடித்திருக்கிறார்கள், ஒருவர் ஒருவரை பிடித்திருக்கிறார்கள். அப்போ there is a continuity. ஆக அந்த சிலுவையினுடைய கீழே பார்க்கிற போது ஒரு நார்மலான ஒரு சிலுவை கிடையாது. கீழே என்ன இருக்கு? அந்த சிலுவை கீழே முன்னாடி சொல்லுங்க, நங்கூரம். இந்த நங்கூரம் எங்க பயன்படுத்துவாங்க? கடல் நிறுத்துவதற்கு, படகை நிறுத்துவதற்கு, கப்பலை நிறுத்துவதற்கு நங்கூரம் பயன்படுத்துவாங்க. அது பயன் அது பயன்படுத்தலைன்னா என்ன ஆகும்? அந்த கப்பலோ அல்லது அந்த படகோ என்ன ஆகும்? அது காற்றில் அசைந்து அசைந்து அது உடைந்து போகும். ஆக அந்த கப்பலை பாதுகாப்பது யா எதுவாக இருக்கிறது? நங்கூரம். இதுதான் இந்த லோகோல வரக்கூடிய சிம்பிள்ஸ். பிரியமானவர்களே, இப்போ இதுக்குண்டான விளக்கங்களை தான் எனக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். சிலுவை அது எப்போதுமே நாம் பார்க்கக்கூடியது, நாம் பார்க்கக்கூடிய என்னன்னா சிலுவை என்றால் துன்பம் என்று பார்க்கிறோம், அப்படித்தானே? அதனால யார் வீட்லேயா சிலுவை இருந்தால் துன்பம் வந்துச்சுன்னா உடனடியாக அந்த சிலுவையை கொண்டு வந்து பங்கு சாமியாருடைய அந்த வளாகத்தில் வச்சுட்டு நீயே வச்சுக்கோ அந்த சிலுவை, எங்களுக்கு வேணாம்னு சொல்லி வச்சுட்டு போகிற மக்கள்லாம் இருக்கிறாங்க. ம் எங்கள் வீட்டில் சிலுவை இருக்கிறதுனால துன்பம் வருது, இயேசு பாடுபடு போட எங்களுக்கும் துன்பம் வருது, அதனால எங்கள் வீட்டில் சிலுவை வேண்டாம், அதனால நீ வச்சுக்கோ, பங்கு சாமி வச்சுக்கோ, நீ பட்டாப்பாடு, எல்லா துன்பத்தையும் நீ அனுபவி அப்படின்னு சொல்லி சிலுவை. பிரியமானவர்களே, சிலுவை என்பது துன்பத்தின் அடையாளம் அல்ல, அது மீட்பின் அடையாளம்.
சிலுவை என்பது துன்பத்தின் அடையாளம் அல்ல, அது வாழ்வின் அடையாளம். சிலுவை வழியாக, பாடுகள் வழியாகத்தான் இயேசு இறந்தார், அவர் உயிர்த்தார். ஆனால் நாம் என்ன பெற்றுக்கொண்டோம்? வாழ்வை பெற்றுக்கொண்டோம். சிலுவை என்பது பாடுகளின் அடையாளம் அல்ல, அது மீட்பின் அடையாளம், வாழ்வின் அடையாளம். எனவே வாழ்வு என்பது, சிலுவை என்பது எங்கே இருக்குதுல? சிலுவை எங்க எங்க இருக்கு? முன்னாடி இருக்கு. அப்போ இந்த சிலுவை நமக்கு முன்னாடி வைத்தனுடைய நோக்கம் என்ன? நமக்கு வாழ்வு முன்பாக இருக்கிறது, நமக்கு மீட்பு முன்பாக இருக்கிறது. இந்த வாழ்வு நமக்கு உண்டு என்கின்ற இந்த நம்பிக்கையில தான் நாம் பயணம் செய்ய வேண்டும். அப்படி யார் பயணம் செய்யறாங்க? இங்க லோகோல எத்தனை பேர் பயணம் செய்யறாங்க? நான்கு பேர் பயணம் செய்கிறார்கள். இந்த நான்கு பேர் யாரு? இந்த நான்கு பேர் யாரு? ராயப்பு, பேதுரு, அப்புறம் யார் வீட்டு கதையோ விடலாம், யாரு தப்பா ரைட்டு, நமக்கு என்ன பிரச்சனை? நான்கு திசைகள். ஒரு உலகத்துக்கு நான்கு திசைகள் இருக்கு இல்லையா? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இதுதான் ஒரு உலக உருண்டை. ஆக இந்த உலகத்தை முழுமையாக சுட்டி காட்டுவதற்காக நான்கு திசைகளை உள்ளடக்கியதுதான் இந்த நான்கு மனிதர்கள். ஆக உலகம் முழுவதும் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? சிலுவை எதனுடைய அடையாளம்? வாழ்வின் அடையாளம். ஆக இந்த உலகத்துக்கு வாழ்வை கொடுக்கிறவர் முன்பாக இருக்கிறார். அந்த வாழ்வை கொடுக்கிறவரை நோக்கி நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்வு நமக்கு உண்டு. பிரியமானவர்களே, அந்த மனிதர்களை எப்படி போட்டிருக்காங்க? கொஞ்சம் வித்தியாசமா போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது என்ன தெரியுது? ஒரு மனுஷனை மட்டும் பார்த்தா என்னப்பா தெரியுது? ஒரு சிம்பல் எப்படி இருக்கு? படகு போல இருக்கு இல்லையா? ஆனா நீங்க உண்மையிலேயே அகர்வாலுக்கு போய் தாங்க ஆகணும். ஓகே, அந்த படம் என்பது ஒரு சாதாரண மனுஷன் பொம்மை போல போல அந்த ப அந்த உருவத்தை ஒரு படகு போல போட்டிருக்காங்க. படகு என்பது விவிலியத்தினுடைய திருச்சபையினுடைய பார்வையிலே, படகு என்பது விவிலியத்தினுடைய பார்வையிலே திருச்சபையை குறிக்கிறது. இயேசு படகில் பயணம் செய்தார், வாசிக்கிறோம். திருச்சபையை குறிக்கிற சொல் படகு. ஆக இந்த நான்கு பேரும் படகு என்கிற வடிவிலே போட்டிருக்காங்க. அப்படின்னு என்னது? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்கிற எல்லா திருச்சபையும் யாரை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது? இயேசுவை நோக்கி, வாழ்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கு. ஆனா கீழே என்ன இருக்கு? படகு கீழே என்ன இருக்கு? படகு கீழே என்ன இருக்கு? சிலுவைக்கு கீழே நங்கூரம். படகு கீழே என்ன இருக்கு?
தண்ணி இருக்கு, கப்பல் தண்ணி இருக்கு, வெள்ளம் இருக்கு, கடல் இருக்கு. அவர்கள் அதிலே தான் போய்கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த சிலுவையை அல்லது திருச்சபையில் இருக்கக்கூடிய மக்கள் நாம் ஒரு எளிதான வாழ்க்கை வாழல. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது எளிமையான வாழ்க்கை கிடையாது. இயேசுவை பின்பற்றுவது எளிமையான கிடையாது. அது நாம் கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். நல்லவர்களாக வாழ்வது என்பது கஷ்டம், கடவுளுடைய கட்டளைப்படி வாழ்வது கஷ்டம். எனவே இந்த திருச்சபை என்பது கீழே விழுந்து விடாமல், உடைந்து விடாமல், சின்ன பின்னமாகாமல் இந்த திருச்சபை கட்டி பாதுகாப்பது எதுவென்றால் இந்த சிலுவை என்கின்ற நங்கூரம். இந்த நங்கூரத்தை நாம் கடவுள் நங்கூரமாக நமக்கு இருக்கிறார், பாதுகாப்பை கொடுக்கிறார். இந்த சிலுவை தான் நமக்கு நங்கூரமாக, இயேசுவே நமக்கு நங்கூரமாக இருக்கிறார், நாம் அசைந்து போகாதபடி. எனவே நாம் எல்லோரும் அந்த சிலுவையை பிடித்திருக்க வேண்டும். ஆகிய இந்த ஜூபிலி இயர்ல இந்த அடையாளங்கள் எல்லாம் கொடுத்து திருத்தந்தை நமக்கு என்ன சொல்லுகிறார்? இந்த ஜூபிலி ஜூபிலி ஆண்டிலே நமக்கு சொல்லுவது, நம்பிக்கை இழந்துடாதீங்க, எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றத்தை கொடுக்காது. எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றத்தை கொடுக்காது. அது நூற்றுவ தலைவனுக்கு மட்டுமல்ல, பெரும்பாடுபட்ட அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு திருச்சபையில் வாழ்கிற நாம் எல்லோருக்கும் நாம் சந்திக்கிற எல்லா துன்ப துயரங்கள் வேதனைகள் மத்தியில நாம் ஆண்டவரை, வாழ்வு தரக்கூடிய ஆண்டவரை நாம் நம்பிக்கையோடு பிடித்தோம் என்றால் நம்முடைய எதிர்நோக்கு நமக்கு ஒருபோதும் ஏமாற்றத்தை கொடுக்காது.